யாவர்க்கும் என் மகிழ் வணக்கம். நான் யாமினி, ஈரோடு கலையறிவியல் கல்லூரியின் தமிழ்துறை பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். இளந்தமிழ் பேரவை குழுவினருக்கு என் நன்றிகளும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நான் மாண்புமிகு மகளிர் என்ற தலைப்பில் பேசவிருக்கின்றேன். மாண்புமிகு மகளிர். மகளிர் என்றாலே மாண்பு பொருந்தியவர்தான் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. மகளிர் இந்த சொல்லை நான் கேளிர் என்ற சொல்லோடு ஒப்பிட்டு பார்க்கின்றேன். மகளிர் கேளிர் இந்த இரண்டும் ஒன்று போலவே ஒலிக்கின்றன. ஆம், மகளிர் இல்லாமல் கேளிர் என்ற கூட்டம் ஏது? கேளிர் என்றால் உறவுகள் என்று நாம் அறிவோம். உறவுகள் அத்தனையும் பெருகுவது ஒரு பெண்ணால் தானே. பெண்ணின்றி எதுவும் இயங்காது, பெண்ணின்றி எதுவும் கிடையாது என்பது இந்த மகளிர் கேளிர் சொல்லை வைத்து நாம் யோசிக்கலாம். அனைத்து உயிரினத்திலுமே பெண் என்ற பிறப்பு மாண்பு பொருந்தியது. இந்த மகளிர் கூட்டத்தை நான் தமிழோடு ஒப்பிட்டு பார்க்கின்றேன். தமிழினுடைய போராட்டம், தமிழினுடைய தமிழுக்கு திணிக்கப்பட்ட விடயங்கள் எல்லாவற்றையும் நாம் அறிந்திருப்போம். எத்துணை போராட்டங்கள் கடந்தும் தமிழ் இன்று இளமையோடும் தனி தனித்துவத்தோடும் இருப்பதை நாம் உணர்வோம். இந்த தமிழுக்காக நான் ஒரு கவிதை எழுதியிருந்தேன். அதை கூறி இந்த ஒப்புமையை நான் விளக்க விரும்புகிறேன். கழைகளுக்கு நடுவிலும் செழித்து தழைத்து செழித்த செந்தமிழே, உன்னை நான் ரசிக்கிறேன், வியக்கிறேன், சிலிர்க்கிறேன், பாதையும் பார்வையும் விரிக்கிறேன் உன்னாலே என்று எழுதியிருந்தேன். இந்த தமிழ் தமிழோடு நான் ஏன் பெண்ணை ஒப்பிடுகிறேன் என்றால், தமிழ் தோன்றிய காலத்திலிருந்து இன்று வரை நிறைய நிறைய போராட்டங்கள், நிறைய நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கொண்டேதான் வந்திருக்கிறது. எனினும் தமிழ் தனித்து விளங்குகிறது. இத்துணை நூற்றாண்டுகளுக்கு பிறகும் தலை சிறந்து நிற்கின்றது. அதுபோலவே பெண் பல போராட்டங்களை அவள் பிறப்பிலிருந்தே சந்தித்து வருகின்றாள். பெண் பிறப்பு என்பதை கொண்டாடும் கூட்டம் இல்லை. இன்று அப்படியே மாறியிருக்கிறது. ஆனால் நேற்று வரை அப்படி இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த பெண் சந்தித்த போராட்டங்கள் எத்தனை எத்தனையோ மகளிர் கூட்டம். ஆனாலும் மகளிர் என்ற சொல், மாண்புமிகு மகளிர் என்ற சிறப்பு இன்றும் பேசப்படுகிறது என்றால் அதற்கு தமிழைத்தானே சான்று கூற முடியும். அதுபோல இந்த தமிழ் எப்படி இத்தனை போராட்டங்களை சந்தித்து வந்ததோ அதே போல பெண்ணும் பல போராட்டங்களை சந்தித்து வந்தாள். தமிழ் உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி. ஆம், உலக மனித கூட்டங்களில் முதன்மையானவள், தாயானவள் பெண்ணாகவே விளங்குகின்றாள். பெண்ணானவள் தாயாகவே விளங்குகின்றாள். மகளாக பிறந்து மகளிராக உயர்ந்து நிற்கக்கூடிய தன்மை இந்த பெண் கூட்டத்திற்கு உண்டு.
மனிதன் என்ற சொல்லுக்குள்ளே அடங்காதே பெண்ணே என்று ஒரு பாடல் வரி, அதை அது எனக்குள் கடத்திய வரி. மனிதன் என்ற சொல்லில் கூட மனிதிகளை சேர்க்காதவர்கள் மனிதர்கள் என்று நான் ஒன்று எழுதியிருந்தேன். மனிதன் என்ற சொல்லில் கூட மனிதிகளை சேர்க்காதவர்கள். அப்போ ஆணாதிக்கம் நிறைந்த இந்த இப்பொழுதல்ல, ஆணாதிக்கம் நிறைந்திருந்த நேற்றைய காலகட்டங்களுக்கு இந்த மனிதன் என்ற சொல் ஆண்களை மட்டுமே குறிப்பதாக இருந்தது. அதனால் நான் மனிதன் என்ற சொல்லில் கூட மனிதிகளை சேர்க்காதவன் என்று எழுதியிருந்தேன். யாரோ வந்து சுதந்திரம் கொடுக்க நீயோ அடிமை இல்லையடி என்று ஒரு பாடல் வரி. அதை உணர்ந்த மகளிர் இன்று சிறப்போடு சீரோடு விளங்குகிறார்கள். அதனை நாமும் உணர்ந்து இந்த மகளிர் பிறவியை, அதாவது இந்த பெண் என்ற பிறவியை கொண்டாடுவோம். மகளிர் தின வாழ்த்துக்கள். நன்றி.